Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பயணம் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த பிராட்வேலேருந்து மூலக்கடைக்கு எப்படி போகிறது தான் பார்க்க போகிறீங்க. இந்த மூலக்கடை ஒரு முக்கியமான ஜங்ஷனுங்க. இங்கேருந்து திருவிக்கா நகர், பெரம்பூர், மாதவரம், மணலி, மாதவரம் கிராமம், அது மட்டும் இல்லை கவியரசு கண்ணதாசன் நகர் போகிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த travel வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், நான் இப்போ இந்த 38H பஸ்ஸில் ஏறிட்டேங்க. Bus இங்கே பிராட்வேலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாங்க ஒன் பை ஒன் என்னென்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை பார்க்கலாம். ஒரு ஆளுக்கு 12 ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. நான் travel பண்ணுறது ஒரு சாதாரண கட்டண பேருந்து தாங்க. பிராட்வேலேருந்து ரைட்டு கட் பண்ணிட்டு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த பாரிஸ் கார்னர். பாரிஸ் கார்னருக்கு அடுத்ததாக இப்போது நீங்கள் பார்க்கறது தாங்க இந்த Chennai beach railway station bus ஸ்டாப்புங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போது Bus நிற்கிறது பாரதி காலேஜ் Bus ஸ்டாப்புங்க. பாரதி காலேஜுக்கு அடுத்ததாக Bus இப்போது நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Stanley hospital signal. Stanley hospital தாண்டின உடனே இப்போ வர்றது தாங்க ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் Bus ஸ்டாப். நீங்கள் இந்த Bus ஸ்டாப்பில் இறங்கி மின்ட் Bus ஸ்டாண்டு கூட போகலாம். ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது மின்ட் Bus ஸ்டாப்புங்க. ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது தான் வள்ளலார் நகர் பேருந்து நிலையம். Bus இப்போ ஸ்ட்ரெயிட்டாக தாங்க போயிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு அடுத்ததாக Bus நிற்கிறது பார்த்தீங்கன்னா நியூ மின்ட் Bus ஸ்டாப்புங்க.
இங்கே உங்களுக்கு Bus ரைட்டு கட் பண்ணுற இந்த இடம் தாங்க மூலக்கொத்தளம் Bus ஸ்டாப்பு. அங்கே ஆள் இறங்க வேண்டியில்லாதனால Bus இப்போது அடுத்த ஸ்டாப்பிங்க்கு தான் போயிட்டுருக்கு. மூலக்கொத்தளம் தாண்டின உடனே உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கட் பண்ணி தாங்க போகும். இந்த ரூட்டில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு புளியாந்தோப்பு போகிறவங்கெல்லாம் போகலாம். ஆனால் இந்த Bus உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு வியாசர்பாடி வழியாக தாங்க போகும். இங்கேருந்து மாதவரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 கிலோமீட்டர்ஸ். அதுவே ரெட்ஹில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 கிலோமீட்டர்ஸுங்க. இந்த பிரிட்ஜு ஏறி இறங்கின உடனே வர்றதாங்க Vyasarpadi market bus stop. Vyasarpadi தாண்டின உடனே உங்களுக்கு இப்போது ரைட் ஹேண்ட் சைடில் வரும்பொழுது உங்களுக்கு இருக்கிறதாங்க அம்பேத்கர் அரசு கலைக்கல்லூரி. உங்களுக்கு இங்கேருந்து right hand side signal cut பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு எம்கேபி நகர், கொரட்டூர்லாமே போகிறவங்க போகலாம். இப்போது அடுத்ததாக Bus நிற்கிறதாங்க தேவதாஸ் உயர்நிலைப்பள்ளி Bus ஸ்டாப். தேவதாஸ் Bus ஸ்டாப்புக்கு அடுத்ததாக இப்போ Bus நிற்கிறதாங்க Erukkancheri tollgate bus stop. Erukkancheri டோல்கேட்டுக்கு அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறதாங்க எருக்கஞ்சேரி Bus ஸ்டாப். இந்த எருக்கஞ்சேரி Bus ஸ்டாப்ல இருந்து நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா கவியரசு கண்ணதாசன் நகர் போகிறவங்கெல்லாம் போகலாங்க. இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த இடம்தான் Perambur and Madhavaram main Andhra bus ஸ்டாண்டுக்கு எல்லாமே போகிறதுக்கு உண்டான ஈஸியான ரூட்டு. இங்கேருந்து ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர்ஸ் தாங்க. அடுத்ததாக Bus இப்போ நிற்கிறது மூலக்கடை Bus ஸ்டாப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், நான் இங்கே மூலக்கடை வந்து ரீச் பண்ணிட்டேன். 38H cut service தான் உங்களுக்கு இந்த மூலக்கடை வரைக்கும் அவைலபிளாக இருக்கும். இங்கேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவிக்கா நகர் போகலாம். ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு மணலி, எண்ணூர் போகிறவங்க எல்லாமே போகலாங்க. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் இருக்கிறது தான் ஆந்திரா மாதவரம் Bus ஸ்டாண்டு. ஒரு முக்கியமான ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த மூலக்கடையை சொல்லலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ எப்படி மூலக்கடை வரணுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா புரிஞ்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் Subscribe.
தமிழ்நாட்டில்.